ஓம் நம சிவாய. ஒரு கதை ஒன்று சொல்கிறேன், முழுமையாக அந்த கதையை கேளுங்க. ஒரு ஊரிலே தாசன் என்னும் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் சிவாச்சாரியார் என்னும் பெயரை தன்னுடைய பெயருடன் இணைத்து தானும் ஒரு குருவைப் போல் வேடம் பூண்டான். அவன் பிழைப்பதற்கு வழியின்றி பல வித்தைகள் காட்டி வந்தான். இவனுடைய இந்த வித்தைக்கு மயங்கிய மக்கள் மெய்ப்பொருள் என நினைத்து பொய்ப்பொருளுக்காக பல வகையிலே பணத்தையும் பொருளையும் வாரி இறைத்தார்கள். இதனால் தன் வருமானம் வளர்ந்து வருவதை உணர்ந்த தாசன் மேலும் தன் வருமானத்தை பெருக்க விரும்பினான். அதற்கமைவாக தாசன் பல திட்டங்களை தீட்டினான். வாளெடுத்து குறளியை வேண்டி சுற்றி மக்களை மயக்க வேணும் என்று சொல்லி முடிவெடுத்தான். இதற்கு அமைவாக குறளியை நோக்கி கடுந்தவம் புரிந்தான். புரிந்ததன் பின்னர் குறளியிடம் வரமும் பெற்றான். அவ்வரத்தின் பெயராக குறளிதாசன் என்னும் பெயரையும் அவன் பெற்றான். இந்த பயிற்சியை பெற்ற அவன் மேலும் தன்னுடைய பயிற்சியை வளர்த்து தானும் ஒரு வித்தைகளை காட்டி மேலும் மேலும் உழைப்பதற்கு வழியை தேட வேண்டும் என்று சொல்லி தீவிரமான முயற்சியில் இறங்கினான். அதற்கு அமைவாக இடத்தை உலக்கி ஒரு காலில் துள்ளி மறுகாலில் நடந்து இவ்வாறு பல பயிற்சிகளை பெற்றான் தாசன். பரமானந்த குருவும் சீடர்களும் போல தானும் சில சீடர்களை வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி பரமானந்த குருவுக்கு சீடர்கள் அமைந்தது போல் தாசனுக்கும் சில சீடர்கள் அமைந்த கொண்டார்கள். இவர்கள் முன்பே பலரிடம் வணிக பயிற்சிகள் பெற்றிருந்தார்கள். இவர்கள் தாசனிடம் மேல் பயிற்சியை பெறுவதற்காக வந்திருந்தார்கள். அதன் மூலம் வெற்றியும் கண்டார்கள். தாசனிடம் பயிற்சி பெற்றவர்கள் பல வகையிலே பணத்தை உழைக்கலாம் என்று சொல்லி வெற்றியும் கண்டார்கள். இதனால் அகமகிழ்ந்த தாசனின் மாணாக்கர்கள் தாசனுக்கு சில பெயர்களை இட்டார்கள். அதிலே குறளி மகாராஜ ராஜகுரு என்று சொல்லி ஒரு பெயரை இட்டார்கள். அத்துடன் குறளி திலகம் எனவும் குறளி பேச்சாச்சாரி எனவும் மாணவர்கள் பெயரிட்டார்கள். குறளி ஆகம கலாநிதி எனவும் பெயரிட்டார்கள். அது அப்பெயர் வர காரணம் குறளி ஆகமம் எனும் ஒரு ஆகமத்தை குறளி ஆச்சாரியார் உருவாக்கியதுதான் காரணம். குறளி பீடத்தின் தந்தை இவ்வாறு அடுக்கிக் கொண்டே போனார்கள். இதனால் அகமகிழ்ந்த தாசன் தான் ஒரு விளம்பரம் செய்யும் பொழுதும் தன்னுடைய அனைத்து வகையான பட்டங்கள் பதவிகளையும் உள்புகுத்தி கொண்டே வந்தான். இதன் அமைவாக ஒரு தாளில் அடிக்க வேண்டிய விளம்பரத்துக்கு இரண்டு தாள்களை பயன்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் தாசனுக்கு ஏற்பட்டது. அதிலேயும் பணம் செலவு வருவதால் தாசன் தன்னுடைய வணிகத்தை வேறு வகையிலே திசை திருப்பலாம் என முடிவு செய்தான். ஐயப்பனையும் வைத்து தாசன் பிழைத்து வந்தான். அதிலே ஐயப்பனுடைய பூசையை கெடுக்கும் வண்ணம் ஐயப்பனுடைய நோன்பு காலத்திலே ஐயப்பனுடன் ஒன்றியிருக்கும் அடியார்களை குழப்பும் வகையிலே பல்பிடுங்கின பாம்பை கொண்டு வந்து உயிர் பாம்பை நீங்கள் பாலூற்றினால் உங்கள் தோஷம் போகும் என்று சொல்லி ஒரு பொய்யொன்றினை சொன்னான் தாசன். இவ்வாறு அவன் வெங்கணாந்தி பாம்பையும் கொண்டு வந்தான். இதை பார்த்து கொண்டிருந்த சிவன் பொறுக்க முடியாமல், என்னடா ஒரு அளவுக்குத்தான் ஒருவனை ஏமாற்ற முடியும், இதை தாண்டி மக்கள் எல்லாரும் அவன் ஏமாற்ற நான் எப்படி விடுவேன் என்று சொல்லி சிவம் சினம் கொண்டார்.